எல்லோருக்கும் வணக்கம். இந்த தனிமையில் இருக்கிறவங்க சில நேரங்களில் யோசித்து யோசித்து நம்ம தனியாகவே இருக்கிறோமே, எங்களோட யாருமே இல்லையே அப்படின்ற மாதிரி மனசை போட்டு குழப்பிட்டு இருப்பாங்க. இந்த தனியாக இருக்கிறவங்களுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, நாங்கள் ஒரு ரூமில் எங்களை போட்டு அடைச்சி வச்சுருக்கிறாங்க, அல்லது நம்ம வெளியில் போனால் இந்த சமுதாயத்தில் யாருமே எங்களோட பேச மாட்டேங்கிறாங்க, இல்லை எங்களை பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சிந்திக்கிறத விட, என்னால் முடியும், நான் காலையில் எழும்புறேன், எனக்கு வேண்டிய டீயை ஊற்றிக்கிறேன், எனக்கு வேண்டிய லஞ்சை நான் பண்ணிக்கிறேன், எனக்கு வேண்டிய சாப்பாடு இவ்வளவும் என்னால் செய்ய முடியும், என்னால் தைரியமாக நடக்க முடியுது, என்னால் தைரியமாக வேலை செய்ய முடியுது, 10 பேருக்கு உதவி செய்ய முடியுது, வெளியில் போய் எல்லோரிடம் பேசி சந்தோஷமாக இருக்க முடியுது. இந்த பாசிட்டிவான எனர்ஜி உங்கள்கிட்ட இருக்கும்போது தனிமைங்கிறது வரவே வராது. தனிமையை பற்றி யோசிக்கவே வேண்டாம். தனிச்சு இருக்கிறது ஒரு வகையில் கடவுள் நமக்கு கொடுத்த தண்டனையாகவும் இருக்கலாம், அல்லது அது அவர் கொடுத்த எங்கள் மேலே வச்சிருக்க பாசமாகவும் இருக்கலாம். நீ தனியாக இருந்தால் நல்லா இருப்ப அப்படின்னு அவர் யோசிக்கிறாரா இருக்கும். ஸோ அப்படி அவர் நமக்கு ஒரு பாதையை வகுத்து கொடுத்துருக்கும் போது நாங்கள் தனியாக இருக்கிறத பெருசாக யோசிக்கக்கூடாது. நாங்கள் தனியாக எங்களால் சாதிக்க முடியும், தனியாக எங்களால் முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு இதை வச்சுக்கிட்டு வேலை செய்ய பாருங்கள். அப்போ நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. சில நேரங்கள் யோசிக்கலாம், ஒரு 70-80 வயசு வந்தோன்னா, ஐயோ நான் என்னால் நடக்க முடியலையே, என்னால் சாப்பிட முடியலையே, எனக்கு சுகமில்லாமல் போச்சு, என்னை பார்க்குறதுக்கு யாருமே இல்லையே. இந்த அளவுக்கு கடவுள் உங்களுக்கு பின்னாடி நின்று உங்களுக்கு உதவி செய்யும் போது அந்த காலகட்டத்திலையும் அவர் ஒரு திட்டத்தை வகுத்திருப்பார். He will have a plan for us. அந்த காலகட்டத்திலையும் ஒரு பிளான் எங்களுக்கு வச்சிருப்பார். அந்த பிளான் படி நம்ம அவர் சொல்கிறத நம்ம செஞ்சுட்டு போனோம்னா நிச்சயமாக நாங்கள் தனியாக வாழ்ந்து காட்டலாம். அதனால தனியாக இருக்கிறவங்க கவலைப்படாதீங்க, கவலையே படாதீங்க. உங்களால் முடிஞ்சதை செஞ்சுட்டு முன்னுக்கு போயிட்டே இருங்க. வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. ஒரு நாள் யோசிப்பீங்க, இந்த பொண்ணு பேசுனது கரெக்டு தான், நம்ம எப்பவுமே மற்றவங்களை நினச்சிக்கிட்டே மற்றவங்க பேச மாட்டேங்கிறாங்களே, நமக்கு ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே காலத்தை கடக்கிறதும் கவலைப்படுறதும் நமக்கு வேதனை அளிக்குது இல்லையா? அதை விட்டுடுங்க, மறந்துட்டுங்க, அந்த சப்ஜெக்டே மறந்துட்டு முன்னுக்கு போயிட்டே இருங்க. எங்களால் முடியும், யார் எங்களோட இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி வாழ்ந்து காட்ட முடியுங்கிற ஒரே இதோட போயிட்டு இருங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். Thank you.